வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குரூப் 4ஓட புதிய சிலபஸ் படி இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா லகர லகர ழகர வேறுபாடு பார்க்க போகிறோம். இது அலகு 1 தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா அலகு 1 இலக்கணத்தில் யூனிட் 1 இலக்கணத்தில் எழுத்து பாட்டில் இருக்கிற ஒரு டாபிக் தான் இந்த லகர லகர ழகர வேறுபாடு. இதை பற்றி எப்படி பார்க்க போகிறோம்னா இதுக்கான டீட்டெயில் ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பிளனேஷனோடு இருக்குது. இதை பார்த்துட்டு அடுத்ததாக ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸில் இந்த லகர லகர ழகரத்தை எப்படிலாம் கேட்டிருக்காங்க, எப்படிலாம் கொஷின் வருன்ற மாதிரி இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், லகர லகர ழகர. இப்போ இந்த மயங்கொலிகள் எழுத்துக்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா மொத்தம் லகர லகர ழகர இருக்குது, அடுத்ததான் நகர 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 இருக்குது, அடுத்து ரகர ரகர இருக்குது. இப்போ இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வீடியோ தான் லகர லகர ழகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ஏன் இப்போ நம்ம இந்த எக்ஸ்பிளனேஷன் பார்க்குறோம், ஸ்ட்ரைட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஸ்ட்ரைட்டாக பொருள் பார்க்காம இதை பார்க்குறோன்னா, சப்போஸ் கொஷின் பேட்டர்ன் புதுசாக மாறி இருக்குது, கொஷின் ஒரு வேளை கூற்று காரணத்தில் இந்த மூணுத்தையும் வச்சு கொஷின் கேட்டுட்டா நம்மளால் அப்போ ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ இந்த பேசிக் ஒரு மூணே பாயிண்ட் தான். இந்த 3 பாயிண்ட்டை படிச்சுட்டு போயிட்டோம்னா எப்படி கேட்டாலும் நம்மளால் கூற்று காரணத்தில் கேட்டாலும் இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்டால் ஆன்சர் பண்ண முடியும். கவர் பண்ண இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ண ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டும் நமக்கு இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்குறோம் லா. இந்த லா நா நானா நாவு, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இந்த லகரம் எப்படி தோன்றுதுன்னா நாவோட இரு பக்கங்களும் தடித்து மேற்பற்களோட அடியை தொடுவதால் தான் இந்த லகரம் தோன்றுது. அப்படியே பாருங்க, மேலே டயக்ராம்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, நாவோட இரு பக்கங்கள் தடித்து மேல் பல்லோட அடியை தொடுவதால் தான் லகரம் தோன்றும். இது வா போலவே இருப்பதால் நம்ம லா எழுதுறோமா, இது பார்க்குறதுக்கு வா மாதிரியே இருக்குதா, அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா இதை வகர லகரம் அப்படின்னு அழைக்கிறோம். இதை வகர லகரம் என்று எதனை அழைக்கிறோம்னு கூட கொஸ்டின் வரலாம். என்னன்னா இந்த லகரத்தை தான் நம்ம என்னென்னு அழைக்கிறோம், வகர லகரம்னு அழைக்கிறோம். உங்களுக்கு இதில் இருக்கிற கண்டென்ட் புரியலனா இந்த டயக்ராம் கூட பார்த்துக்கோங்க. டயக்ராம்லேயே பார்த்தாலே புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் இந்த டயக்ராம் இருக்குது, உங்களுக்கு ஈஸியாகவும் புரியும். அடுத்தது பாருங்கள், லா, பெரிய லா பார்க்க போகிறோம். பெரிய லா, லா நாவோட இதுவும் பாருங்கள், நாவின் இரு பக்கங்கள் தடித்து, அதே மாதிரி தான் நாவோட இரு பக்கங்களும் தடித்து மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை, மேல் அன்னம் இருக்குங்களா, இந்த மேல் அன்னத்தோட அடிப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். சின்ன லா பார்த்தோன்னா மேல் பல்லோட அடியை தொடுவதால், அதுவே பெரிய லா பார்த்தீங்கன்னா மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுவதால், மேல் பற்களோட அடியை தொட்டால் அது சின்ன லா, மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை தொட்டால் அது பெரிய லா. இதனை பொது லகரம் என்கிறோம். பொது லகரம்னு எதை அழைக்கிறோம்னா இந்த பெரிய லாவை தான் அழைக்கிறோம். அடுத்து இது நா போலவே இருப்பதால் நகர லகரம். என்னென்னு அழைக்கிறோம்னா நா போலவே இருக்கிறதால இதை நகர லகரம்னு அழைக்கிறோம். நா போலவே இருக்கிறதால இதை நகர லகரம்னு அழைக்கிறோம். அடுத்ததாக பாருங்க, அடுத்ததாக ழா. ழா ஒரு தமிழுக்கே உரிய ஒரு எழுத்து. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருவதால் ழகரம் தோன்றும். நாவோட நுனி டயக்ராம் பாருங்க, நாவோட நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், ஜஸ்ட் லைட்டாக வருடும், அவ்வளோதான், வருடுவதால் ரகரம் தோன்றும். லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். முன்னாடி பார்த்த பெரிய லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் தான் ஒலிக்கப்படும். டயக்ராம் பாருங்கள், ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல தான் டச் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் இது லைட்டாக வருடுது, அது பார்த்திங்கன்னா தொடுது, ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழா தமிழுக்கே சிறப்பானது. தமிழுக்கே ஒரு எழுத்து எதுனா ழா. தமிழுக்கே சிறப்பான ஒரு எழுத்து ழா. எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். சிறப்பு ழகரம் என்று அழைக்கப்படும் எழுத்து எதுன்னு கேட்கலாம். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இது மா போலவே இருப்பதால், ழா எப்படி இருக்குன்னா மா போலவே இருப்பதால் இதை மகர ரகரம் என்று அழைக்கிறோம். ஓகேங்களா? என்று கூறுவது இலக்கண மரபுப்படி என்னன்னு சொல்கிறாங்கன்னா இதை மகர ரகரம். அதுவே பெரிய லாவை நகர லகரம், சின்ன லாவை வகர லகரம். 3 டீட்டெயிலும் நமக்கு 3 பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும். சப்போஸ் கூற்று காரணத்தில் கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்ததாக பாருங்கள், பொருள் வேறுபாடு. இந்த மயங்கொலி எழுத்துக்களுக்கு கீழவே இந்த சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. விலை, விலைன்னா என்னென்னா ஒரு பொருளோட விலை, பொருளோட மதிப்பு தான் விலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து விலை, விலைனா உண்டாக்குதல். விளைவிக்கிறோம், ஒரு பயிரை ஏதோ நிலத்தில் போட்டு விளைவிக்கிறது தான், அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா உண்டாக்குதல். விழைனா விரும்பு, ஒரு விஷயத்தை விரும்பி செய்கிறது தான் என்ன சொல்லுவாங்கன்னா விழை. அடுத்ததாக இலை பாருங்கள், செடியோடைய இலை. அடுத்ததாக இலை மெலிந்து போதல், இளைத்து போதல், இழைச்சிட்டாங்க ரொம்ப அப்படின்னு சொல்கிறல, அதுதான் இலைனா மெலிந்து போதல். அடுத்து இழை, அதாவது நூல் இழையை குறிக்கிறது. இந்த புக்கில் பார்த்தோன்னா நம்ம புக்கில் இந்த ஒரு 6 டீட்டெயில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, 6 சொற்களுக்கான பொருள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் எக்ஸாம்ஸில் பார்த்தோன்னா ஒரு சில புதிய சொற்களும் இடம்பெறும், அதுக்கான பொருளையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சப்போஸ் தெரியலனா கெஸ் பண்ணியாச்சு ஏதாச்சும் இப்போ 2 வார்த்தை கொடுத்துட்டு ஒன்று கேட்குறாங்க, ஒன்று தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன் இருக்கும். வாங்க நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை இப்போ பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்துட்டு இதை வந்து பார்ப்போம். பின்னாடி கொடுத்துருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் பொருள் வேறுபாடு அறிக. நமக்கு கொஷின் லகர லகரத்தில் ஸ்ட்ரெயிட்டாக லகர லகர வேறுபாடுலாம் கொடுக்க மாட்டாங்க. கொஷின் எப்படி இருக்குன்னா பொருள் வேறுபாடு அறிகன் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் ஒரு 2-3 மாடலில் கொஷின் வரும், அது என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உழை உலை. உழைனா இதில் என்ன பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு தெரிஞ்ச ஆப்ஷன் தான் இதில் இருக்கணும்னு இல்லை, இதில் இருக்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி எது வருன்ற மாதிரி தான் ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு நிறைய பொருள் இருக்கும், அதனால் நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கம்பேர் பண்ணி எதுக்கு அதிகமாக வர சான்ஸ் இருக்கோ அந்த வார்த்தையை நீங்கள் ஆன்சராகவும் போடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உழை உலை. உழைனா என்ன சொல்லுவோம்? உழைக்கிறத தான் உழைன்னு சொல்லுவோமா? இந்த ஆப்ஷனில் பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு சமைத்தல்னு இருக்குது, இது வர வாய்ப்பு இல்லை. ஆனால் ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், உழைப்புன்னு இருக்குது, இது வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக உழைக்களம், இதுவும் வர வாய்ப்பு இல்லை, உழைக்களத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உயிர் வாழ்தல், இதுவும் வாய்ப்பு கம்மி. நமக்கு தெரிஞ்ச ஒரே ஆப்ஷன் என்னென்னா கரெக்டாக இருக்கிறது உழைனா உழைப்பு, உழைக்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக உலைன்னு இருக்குது. உலைக்கு பாருங்கள், பிடரி மயிர்னு இருக்குது. அடுத்ததாக உலைக்கு பிடரி மயிரும் சரியான ஒரு பொருள் தான். இப்போ உலை என்ன சொல்லாங்கன்னா பிடரி மயிர்னும் சொல்லலாம். அடுத்ததாக பாருங்கள், கலைத்தல், இது வர வாய்ப்பு இல்லை. உலைக்கு கவலைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் உலைக்கு இந்த சேறு அப்படின்ற வார்த்தையும் பொருள்படும். நம்ம சேறு இன்னொரு சேருன்ற வார்த்தைக்கு இன்னொரு பொருள் என்ன இருக்குன்னா இன்னொரு சொல்ல அதை எப்படி மாற்றி சொல்லலாம்னா உலைன்னு சொல்லலாம். அப்போ இந்த கொஷினுக்கான சரியான ஆன்சர் எதுனா இந்த உழைப்பும் சேரும் தான். ஃபஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உலைக்கு பிடரி மயிருன்றது சரியாக இருக்குது. ஆனால் இந்த ஆப்ஷன் ஃபஸ்ட் இருக்கிற உழைக்கு தப்பாக இருக்குது. ரெண்டுமே பொருந்துற மாதிரி இருக்கிற ஒரே ஆப்ஷன் எதுனா இந்த உழைப்பும் சேரும் தான். உழைனா உழைத்தலை பற்றி சொல்லுது, உலைனா சேறு. சேரோட இன்னொரு பெயர், இன்னொரு வார்த்தையில் சேரை எப்படி சொல்லலாம்னு பார்த்தோன்னா உலைன்னு சொல்லலாம்.
அடுத்ததாக பாருங்கள், அடுத்த கொஸ்டின் விலை விழை. இது நம்ம ஆல்ரெடி புக் டேட்டாலே இதை பார்த்தோம். விலைன்னா என்ன பார்த்தோம்? உண்டாக்குதல். நீங்கள் அதை படிச்சிங்கன்னா போதும், இந்த ஆன்சரை ஈஸியாக போட்டுடலாம். உலை உண்டாக்குதல், விழைனா விரும்பு. பாருங்கள், இது அப்படியே புக் டேட்டாவில் இருக்குது. பாருங்கள், விழைனா விரும்பு, விலைனா உண்டாக்குதல். இது ரெண்டும் அப்படியே கொஸ்டினில் கேட்டாங்க. அதனால தான் நான் புக்கில் இருக்கிற டேட்டாவை நம்ம படிக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? அடுத்ததாக விலை விழை இதை பார்த்துட்டோங்களா? அடுத்ததாக பாருங்கள், வாழை வாழை. வாழை வாழை. வாழைன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வாழை மீன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாழை மீன், வாழை மீன் அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. வாழைன்றது வாழை மீனையும் வாழை என்பது மரத்தையும் குறிக்கும். வாழை மரம் இருக்குல்ல, அந்த மரத்தை தான் குறிக்கும். மற்ற ஆப்ஷன்லாம் பாருங்கள், அறம் இருக்குது, கன்று இருக்குது, எதுவுமே பொருந்துற மாதிரி இல்லை. கருவி இருக்குது, மீன் இருக்குது, அப்போது இதுவும் பொருந்துற மாதிரி இல்லை. அடுத்ததாக வாழைன்றது தோட்டம் தோப்புன்னு இருக்குது, இதுவுமே பொருந்துற மாதிரி இல்லை. அப்போ சரியான ஆன்சர் எதுனா மீன். வாழைன்றது ஒரு வகையான மீன், வாழை என்பது வாழை மரத்தை குறிக்கிறது, அதனால் மரம். அடுத்ததாக இந்த கொஸ்டினை பாருங்கள், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். அதாவது கொஸ்டினை நல்லா கவனிங்க. சூழ் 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 இது ஒரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்த மாடல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு வார்த்தை கொடுத்துட்டு அதுக்கான பொருளை கேட்டிருந்தாங்க. ரெண்டு வார்த்தை கொடுத்துட்டு அதுக்கான பொருளை நாலு ஆப்ஷனை கேட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், மூணு சொல்லை கொடுத்துட்டு அந்த மூணு சொல்லுக்கான பொருளை அப்படியே கேட்டிருக்காங்க. இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும், இதில் கொஸ்டின் பார்த்தோன்னா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் ஒலி வேறுபாடு. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பொருள் வேறுபாடு அறிக. அப்போது கொஸ்டின் டாபிக் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். நமக்கான கண்டென்ட் எதுனா இந்த ழை லை, அதாவது லகர ழகர லகர வேறுபாடு இதுதான். ஒலி வேறுபாடுன்னு கேட்டாலும் இதுதான், அதே மாதிரி பொருள் வேறுபாடுன்னு கேட்டாலும் இதை தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், சூழ் சூழ் சூழ். சூழ் என்றது எதை குறிக்கும்னா கருப்பம். சூழ் எதை குறிக்கும்னா கருப்பம். அடுத்து சூழ். சூழ்னா என்னன்னு சொல்லலாம்னா சூழ்ச்சின்னா நிறைய பேர், சூழ்னா சூழ்ச்சி பொருள்படும். அது மட்டும் இல்லாமல் சுற்று, ஆலோசனை, இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது இந்த வார்த்தைக்கு. அடுத்ததாக சூழ். சூழ் என்பது என்ன? சூளுரை கேள்விப்பட்டிருப்பீங்க. சூளுரை, பாஞ்சாலி சூளுரை உரைத்தாள் அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம். சூளுரைன்றதுனா சபதம் செய்கிறது தான் இந்த சூளுரையை குறிக்கும். அப்போ சூழ் என்பது கருப்பம், சுற்று, சபதம். இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா இதுதான். இதே பாருங்கள், சூளுக்கு வேற என்ன கொடுத்துருக்காங்கன்னா சபதம் கொடுத்துருக்காங்க. சூளுக்கு சபதம் வராது. சூழுக்கு சுவர்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. சூழுக்கு தானியம் கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. அடுத்ததாக பாருங்கள், சூளுக்கு ஆலோசனைன்னு கொடுத்துருக்காங்க, இதில் எதுவுமே வராது, இதுலேயும் எதுவுமே வராது. பொருந்துற ஒரே சொல் எதுனா கருப்பம், சற்று, சுற்று, சபதம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுதான். அடுத்ததாக பாருங்கள், இதுக்கு முன்னாடி ரெண்டு மாடலை பார்த்தோம். இப்போ மூணாவது மாடல் என்னென்னா ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தேர்வு செய்கன்னு கொடுத்துட்டு நாலு சென்டென்ஸை கொடுத்துட்டாங்க. சென்டென்ஸை கொடுத்துட்டு இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மணிமேகலை, மணிமேகலை, இங்கே மணிக்கு கேப் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணிமேகலை. இந்த லாஸ்ட்டில் பாருங்கள், லை பாருங்கள், என்னென்னா லை மாறி இருக்குங்களா? அப்போ மணிமேகலை பொறுத்த வரைக்கும் எந்த லை வரும்னு பார்த்தோன்னா மணிமேகலை, இந்த லை தான் வர வாய்ப்பு இருக்குது, இந்த மணிமேகலை வர வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த மூணு ஆப்ஷனை தான் நம்ம பார்க்கணும். அடுத்ததாக பாருங்கள், மணி பல்லவ தீவு. இந்த பல்லவத்துக்கு ஸ்பெல்லிங் என்ன வரணும்னா சின்ன இல்லு தான் வரணும், பெரிய இல்லு வரக்கூடாது. அப்போது ஆப்ஷன் எது எது வரலாம்னா இது வரலாம், இது வரலாம். இதில் ஒரு இதில் ஒரு வேறு இது இருக்குது, மணி பாருங்கள், மணிப்பல்லவ தீவு. மணிப்பல்லவ தீவுக்கு பெரிய நீ தான் வரும், 3 சுழி நீ தான் வரணும், 2 சுழினா வரக்கூடாது. அப்போ இந்த ஆப்ஷனும் இல்லை, இந்த ஆப்ஷனும் இல்லை. அப்போ சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி, மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். அதே மாதிரி வேற என்ன, ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், லை பார்த்தோம், அடுத்ததாக இல்லு பார்த்தோம், அடுத்ததாக மணியில் பார்த்தோம். அப்போது இத்தனை கரெக்ஷனும் பார்த்து எந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கோ, எந்த சொற்றொடர் கரெக்டாக இருக்கோ அதுதான் இதுக்கான ஆன்சர். மொத்தமாக இப்போதைக்கு 3 டைப் பார்த்துருக்கோம் இந்த லகர லகர ழகர வேறுபாடுல. அடுத்ததாக பாருங்கள், இது தேவையில்லை. அடுத்தது பாருங்கள், மண் டேஷ். அடுத்த மாடல் பாருங்கள், டேஷ் கொடுத்துட்டு கேள்விகள் வரலாம். அதாவது 3 மாடல் பார்த்தோம், இது 4வது மாடல். ஏதாவது ஒரு சொல் கொடுத்துட்டு சொற்றொடரில் இடையில இருக்கிற ஒரு வார்த்தைக்கு பதிலாக டேஷ் கொடுத்துட்டு அதில் லகர ழகர ரகர சொல் எது வருன்ற மாதிரி கேள்வி வரலாம். இதுவும் ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். பாருங்கள், மன உளைச்சல். அப்போ என்ன வரணும்னா மன உளைச்சல்னு வரணும். எந்த லை வரும்னு பாருங்கள், உழைச்சல் வர வாய்ப்பில்லை, துளைச்சல் வர வாய்ப்பில்லை. பார்த்தோன்னே இந்த ரெண்டுத்துல தான் டவுட் வரும். உளைச்சல் எந்த லை வரணும்னா உளைச்சல் இந்த லை வரணும், இல்லை இந்த லை வரணும். உலை, இந்த உலைக்கான பொருள் வேறு. நம்ம மனம் சோர்வாக இருக்குது, உளைச்சலாக இருக்குதுன்னா எந்த லை வரணும்னா இந்த பெரிய லை தான் வரணும். அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் எதுனா மன உளைச்சல். ஓகேங்களா? இது உலைனா வேறு பொருளுக்கு போயிடும். நம்ம உலையில் சோறு இட்டோம் அதெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி பொருளுக்கு போயிடும். உளைச்சல்ன்றது இதுக்கு தான் பொருள்படும். அப்போ மன உளைச்சல் தீர்வாகாதுன்றதுக்கு ஆப்ஷன் பி உளைச்சல். இந்த உளைச்சல் தான் சரியான விடை. இப்போ பாருங்கள், இந்த லகர லகர ழகர வேறுபாடுலேயே 4 டைப்பில் கொஷின் வந்துருக்குது. அடுத்து பாருங்கள், பொருள் வேறுபாடு. பொழிகின்ற, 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 மழை பொழிகின்ற சொல்கிறோம்ல, மழை பொழியுது. அப்போ என்னன்னா மேகம் நம்மளுக்கு மழையை தருது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு தருகின்ற, தருகின்ற வரும். அடுத்ததெல்லாம் பாருங்கள், செல்கின்ற, வாங்குகின்ற, தாங்குகின்ற, இது எதுவுமே வர வாய்ப்பு இல்லை. தருகின்ற தான் இந்த சொல்லுக்கான பொருளுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து பொழிகின்ற, பொழிகின்ற, பொலிவாக இருக்கிறதுனால என்னென்னா சிறந்து விளங்குறதுன்ற பொருள் படுதுங்களா? அப்போ பொழிகின்ற என்பதுக்கு சிறந்து விளங்குகின்ற என்பதும் பொருள்படும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை தருகின்ற, சிறந்து விளங்குகின்ற, பொழிகின்றக்கு தருகின்ற, பொழிகின்றக்கு சிறந்து விளங்குகின்ற. அடுத்ததாக பாருங்கள், இலை, இலை, இழை, இது மூணுமே புக்கில் கொடுத்துருக்கிற டேட்டா. புக்கில் மயங்கொலிகளில் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கிற டேட்டா தான் இந்த இலை, இழை, இலை. பாருங்கள், இந்த மூணுத்தையும் வச்சு அப்படியே கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. இலை, இழை, இலை, இலை, இழை, இலை. இலைனா நமக்கு தெரியும் ஒரு செடியோட இலை. பார்த்ததுமே நமக்கு ஈஸியாக இதுக்கான ஆன்சர் பண்ணிடலாம். இலைனா மெலிந்து போதல், அதாவது இழைச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் இலை, அதாவது மெலிந்து போதல். இழைனா நூலோடைய இழை. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுதான். இது புக் டேட்டா நீங்கள் படிச்சிங்களா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்ததாக பாருங்கள், புல், புல், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணை தேர்வு செய்க. புல், புல், புல்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அருகம்புல்னா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி புல். அப்போது இதில் என்ன ஆப்ஷன்னா புல் தரைன்னு இருக்குது, பறவை, அசை, ஓரறிவு தாவரம். அப்போ மரம், செடி, கொடிகள் எல்லாம் ஓரறிவு தாவரம். ஸோ புல்லுன்றது ஓரறிவு தாவரம். புல்லுன்றது எதை இந்த கேள்வியில் எதை மென்ஷன் பண்ணுதுன்னா புல் என்பது ஓரறிவு தாவரம். அடுத்து பாருங்கள், புல். புல்லினம்னு எதை சொல்லுவோம்னா பறவைகளை தான் சொல்லுவோம். அப்போது இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுவாக இருக்குன்னு பார்த்தோம்னா புல்லுக்கு பறவை குறிப்பிடும். அடுத்து இந்த புல்லுக்கு ஓரறிவு தாவரம். அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை ஓரறிவு தாவரம் பறவை. பறவைக்கு இன்னொரு பெயர் புல்லுன்னு இருக்குது. அதுவே பறவை இந்த ரா வருதுங்களா, அதுவே இந்த ரா போட்டு பறவைன்னு வந்துச்சுன்னா கடல்னு வந்துடும். இந்த ரா மாறினாலே, ஒரு எழுத்து மாறினாலே பொருள் மொத்தமாக மாறிடும். அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், குழை குலை. குழை குலை. ஆப்ஷனில் பாருங்கள், குண்டலம். குழைனா காதில் அணிவது தான் இந்த குழை. அப்போ குண்டலம் என்பது காதில் அணிவது. அப்போ இது ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், குலை. குலைனா காதுன்னு வருங்களா? வர வாய்ப்பு இல்லை. குலைனா கொத்து, நமக்கு தெரியும்ல. வாழை குலை அப்படின்னா என்னென்னா நிறைய வாழைப்பழங்கள் இருக்கிறது தான் அது கொத்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எதுவாக இருக்குன்னா குண்டலம். குழை என்பது குண்டலம், காதில் அணியும் குண்டலத்தையும், குலை என்பது கொத்து என்பதையும் குறிக்கிறது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை குண்டலம் கொத்து. அடுத்ததாக பாருங்கள், சூழ் சூழ் சூழ். சூழ் சூழ் சூழ். இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். ஆனால் இதில் பாருங்கள், இதுக்கு முன்னாடியே இதே கேள்வி பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு 4-5 கேள்விக்கு முன்னாடி இதை பார்த்தோம். ஆனால் இங்கே பாருங்கள், கர்ப்பம். சூளுக்கு கரெக்டாக கர்ப்பம்னு இருக்குது. ரெண்டு ஆப்ஷன் கர்ப்பம் இருக்குது. சூளுக்கு ரெண்டு ஆப்ஷன் கர்ப்பம்னு இருக்குது. ஆனால் சூழுக்கு பாருங்கள், எல்லாமே பாருங்கள், முட்டை, கருப்பம், ஆராய்ச்சி, ஆராய்ச்சி அப்படின்னு பொருள் ஆப்ஷனே மாறி இருக்குது. முன்னாடி இந்த கொஷின் சேம் தான், ஆனால் ஆப்ஷனை மாற்றிருக்கிறாங்க. அப்போ சூழுக்கு என்ன ஒரு முட்டை வருமா, கருப்பம் வருமா, ஆராய்ச்சி வருமா? இதுதான் டவுட்டாக இருக்கும். இந்த சூழுக்கு இன்னொரு பொருள் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா ஆராய்ச்சி. சூழுக்கு இன்னொரு வார்த்தையில் எப்படி குறிப்பிடலாம்னா ஆராய்ச்சி, ஆலோசனை, இதெல்லாம் தான் சூழ்னு சொல்லுவாங்க. அப்போது ஆராய்ச்சின்னு வர ரெண்டு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனை நம்ம எலிமினேட் பண்ணிடுறோம். அப்போ கருப்பம், ஆராய்ச்சி, சூளுரை. சூளுரைனா சபதத்தை குறிக்கும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா கருப்பம், ஆராய்ச்சி, சபதம். சூழுக்கு ஆராய்ச்சி, ஆலோசனை, இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. ஸோ ஆராய்ச்சி தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், இதுவும் டேஷ் கொடுத்து கேட்டிருக்க கொஸ்டின். மாலா டேஷ் விழுந்தால். அப்போ பாருங்கள், பற்றத்தில், பத்தில் இது ஏதோ கொடுத்துருக்காங்க. பள்ளத்தில் எந்த இல்லு வரணும்னு டவுட் இருக்கும். பள்ளம், இந்த பள்ளம் வருமானு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இல்லை இந்த பள்ளம் வருமானு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். பள்ளம் இது பல்லக்கு அந்த இதுவில் போயிடும். அப்போ இந்த இல்லு வராது. பள்ளத்தில் என்பது இதுதான் வரும். பள்ளம்னு எப்படி எழுதும்னா இந்த இல்லில் தான் பள்ளம் எழுதும். அப்போ பள்ளத்திற்கு இந்த இல் போட்டால் தான் கரெக்டாக வரும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை இந்த பள்ளத்தில். அடுத்து பாருங்கள், இலைக்கு வேறு பெயர் டேஷ். இலைக்கு வேறு பெயர் என்னன்னு படிச்சிருக்கிறோன்னா தழை. இலை என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்த தலை வராது. இது எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, அந்த தலைக்கு போயிடும். ஓகேங்களா? யாப்பு இதுக்கு போயிடும். இந்த கலை, கலைன்னு வராது. தலைனா நம்மளோட சிரம், அதை குறிக்கும், தலையை குறிக்கும். ஸோ இலைக்கு வேறு பெயர் என்ன வரும்னா தழை. இந்த ஆப்ஷன் தான் சரியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இலை இழை. இலை இழை. இலைனா பார்த்ததும் தெரிஞ்சிடும். இலைனா மெலிந்து போதல். எல்லாம் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கு. இலைனா செடியின் இலைக்கு போயிடக்கூடாது. இலைனா என்னென்னா இலை இழைச்சிட்டாங்கன்னு சொல்கிறோம், அதே தான் மெலிந்து போதல். இழைனா நூல் இழை. இங்கே பாருங்கள், ஆப்ஷனில் செடியின் இலையும் இருக்குது, நூல் இழையும் இருக்குது. பார்த்த உடனே இதுதான் ஆன்சர்னு நிறைய பேர் ஆப்ஷனையே ஷேர் பண்ணிவிடுவோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. நிறைய பேர் இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்னால தான் நிறைய மார்க்கே குறையுது. ஸோ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கொஷினை படிங்க ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி. பாருங்கள், இலை இழை, இலைனா மெலிந்து போதல், நூல் இழை. ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஆப்ஷனே கரெக்டுன்ற மாதிரி ரெண்டுமே பொருந்துற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த லையில் தான் மாற்றம் இருக்குது. அப்போ இலைனா மெலிந்து போதல், நூல் இழை, இதுதான் சரியான விடையாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், உலை உழை உலை. ஃபஸ்ட்டு இந்த கொஷினை பார்த்தோம். ஆனால் இதுக்கான ஆப்ஷனை மாற்றி வேற ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், உழைனா இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்னா உழைத்தலை பார்த்தோம், உழைத்தல் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அதுக்கு பதில் என்ன இருக்குன்னா சேறு, பாடுபடு, விதி இப்படிலாம் இருக்குது. ஆனால் உழைக்கு என்ன வரும்னா வேலை செய்கிறத தான் உழைக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்போ என்னென்னா இந்த உழைக்கு என்ன பொருந்துன்னா இந்த ஆப்ஷனில் வேலை. அடுத்து உலை, உலை மன உளைச்சல் அப்படி கூட சொல்லல. அதுக்கு என்ன வரும்னா வலி. உலைக்கு என்ன பொருள் படும்னா வலின்னு பொருள்படும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை வேலை மற்றும் வலி. உலைக்கு வலின்னு பொருள்படும். அடுத்ததாக உழைக்கு வேலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விலை விழை விலை விலை விழை. இதுதான் லகர ழகர லகர வேறுபாடு. இது ஒரு டைப்பான கொஸ்டின். இதை பாருங்கள், 3 கொடுத்துட்டு ஒரு சென்டென்ஸை ஒரு சொற்றொடரே கொடுத்துட்டாங்க. இதில் என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி கண்டுபிடிக்கணும். மொத்தமாக அஞ்சாவது மாடல் இப்போ நம்ம பார்க்குறது விளைந்த நெல்லை. நல்லா பாருங்கள், எந்த லை போட்டிருக்காங்க பாருங்கள். விளைந்த நெல்லை, விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விழைந்தான். இது கரெக்டாக வருங்களா? கரெக்டாக வருமானு பாருங்கள். அடுத்தது பாருங்கள், விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்றான். நல்ல விலைக்கு இந்த லை வருங்களா? நம்ம ஏதாச்சும் ஒரு பொருளை விற்கிறோன்னா அதோட விலையை இந்த லையில் தான் குறிப்பிடுவோம். அப்போ இது மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், அப்போ ஆப்ஷன் 2 தப்பு. இப்போ ஆப்ஷன் 3க்கு போகலாங்களா? விளைந்த கரெக்டாக இருக்குது. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்றான் அப்படின்னு வருமா? வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஆப்ஷன் 3 வர வாய்ப்பு இல்லை. நாலாவது பாருங்கள், விளைந்த நெல்லை, அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. இப்படி ஆப்ஷனை எலிமினேட் பண்ணியும் நீங்கள் ஆன்சர் போடலாம் சப்போஸ் உங்களுக்கு தெரியலனா. விளைந்த விளைந்த விளையெல்லாம் விளைச்சல் குறிக்குது. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விழைந்தார். விழைந்தார்னா முயன்றார், அந்த மாதிரி பொருள்படும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விழைந்தான். இதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பின்னாடி கொடுத்துருக்கிற புக்குக்கு பின்னாடி கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸை பார்ப்போம். சிரம் என்பது இது ரகர ரகரத்துக்கு போயிடும். பாருங்கள், சிரம் என்பது எதை குறிக்கும்னா தலையை குறிக்கும். சிரை என்பது தலை. சிரம்னு எதை சொல்லுவோம்னா தலையை குறிப்போம். இலைக்கு வேறு பெயர் இருக்கும் பாருங்கள், நிறைய கேட்டிருந்தாங்க. இலைக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இலைக்கு வேறு பெயர் என்னென்னா தழை. வண்டியை இழுப்பது இந்த காலை வருமா, இந்த காலை வருமா? இந்த காலைனா நம்ம ஒரு நாளில் இருக்கிற காலை பொழுதை குறிக்கும். இந்த காலைனா தான் மாடை குறிக்கும். காளை, இந்த காளை வரும் பெரிய இலை. கடலுக்கு வேறு பெயர், நான் முன்னாடி சொல்லியிருந்த கடலுக்கு வேறு பெயர் இந்த பறவை. இந்த பறவைனா பறவை இனத்தை குறிக்கும், பறக்கிற பறவைகளை. இந்த பறவைனா கடலை குறிக்கும். அடுத்து பாருங்க, பறவை வானில் பறந்தது. இந்த பறந்தது வருமா, இந்த பறந்தது வருமா? இந்த பறந்ததுன்னா பறந்து விரிந்த உலகம், பறந்து விரிந்த பூமின்னு சொல்கிறல, அந்த பெரிய பறப்பை குறிக்கும். இந்த பறந்ததுன்னா தான் பறந்து போகிறத குறிக்கும். கதவை மெல்ல திறந்தான். எந்த ரா வரும்னு பாருங்க, இந்த திறந்தான் வராது, பெரிய ரா தான் வரும், திறந்தான். அடுத்தது பூ மனம் வீசியது. எந்த மனம் வரும்? இது ரெண்டு சுழினானா நம்ம மனதை குறிக்கும், அப்போ இது வராது. மனம்னா தான் வாசனை, அப்போது இந்த மனம் தான் வரும். அடுத்து பாருங்க, புலியின் டேஷ் சிவந்து காணப்பட்டது. இந்த கண்ணு வராது, கண்ணு நம்மளோட உருவான கண்ணு தான் வரும்.
அடுத்தது குழந்தைகள் டேஷ் விளையாடினர், பந்து. இது பார்த்ததும் கண்டுபிடிச்சிருங்க. அடுத்ததாக பாருங்கள், வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர். இந்த கோலம் வருமா? இந்த கோலம் வருமா? இந்த கோலம் தான் வரும், கோலம். ஓகேங்களா? இதுதான் புக் பின்னாடி கொடுத்துருக்கிற ஒரு 10 டேட்டா. இதிலிருந்தும் கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்தும் கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்னா லகர, இந்த வீடியோவில் லகர லகர ழகர பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நகர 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 பார்க்க போகிறோம். அடுத்ததாக ரகர ரகர வீடியோவும் பார்க்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டாப்பிக்கில் இருக்கிற ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரோம். ஏன்னா சண்டே வர சண்டே பார்த்தோன்னா அலகு 1 இலக்கணத்தில் எழுத்துப்பாட்டில் இருக்கிற எல்லாமே வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம சேனல், நம்ம டெலகிராம் சேனலில் டெஸ்ட்டு வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இத்தனை வீடியோஸ் போட்டுகிட்டே வரோம். நீங்களும் இந்த டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட்டு தான், கண்டிப்பாக நீங்களும் எழுதுங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எக்ஸாமில் கொஷின்ஸ் எப்படி இருக்குமோ அப்படி தான் இந்த கொஷினும் இந்த டெஸ்ட்டும் அமைய போது உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி இந்த சிலபஸ் எப்படி இருந்துச்சுன்னா மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாலே உங்களால் 95+ வாங்க முடியும். ஆனால் இந்த சிலபஸ் படி நீங்கள் புரிதல் இருந்தால் மட்டும்தான் 90 உங்களால் கிராஸ் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இல்லை, ஒரு 99% நீங்கள் புரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் இருக்குது தாராளமாக, 6 மாதத்துக்கிட்ட டைம் இருக்குது. ஸோ உட்காந்து படிங்க, என் கூடவே பயணிச்சுட்டு வாங்க. நம்ம ஜூலையில் எக்ஸாம் இருக்குது. நம்ம மே மந்த்துக்குள்ளேயே இந்த சிலபஸை என் கூடவே பயணிச்சிங்கன்னா மே மந்த்துக்குள்ளேயே இந்த சிலபஸை நம்ம முடிச்சிடலாம். டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த டாபிக்ஸை பார்ப்போம். நன்றி.